பெரிய நெல்லிக்காயில் எப்படி ஊறுகாய் செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு நல்ல கண்ணாடி ஜார் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் பெரிய நெல்லிக்காய் வா எடுத்துக்கோங்க. இது வீட்டில் காய்ச்ச பெரிய நெல்லிக்காய். இப்போ வந்து இதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த கண்ணாடி ஜாரில் வந்து சேர்த்துக்கிறோம். நல்லா ஒரு கப் அளவுள்ள பெரிய நெல்லிக்காவை நான் எடுத்து கட் பண்ணிக்கிட்டேன். ஒரு அரை ஜாருக்கு வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கிறோம். கல் உப்பு போட்டுட்டு நம்ம இந்த ஜாரை மூடி போட்டுட்டு நல்லா குலுக்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா குலுக்கி வச்சுக்கோங்க. இது வந்து ரெண்டு நாள் வந்து நம்ம வந்து ஊற விடுவோம். இதை டச் பண்ணாதீங்க. டெய்லி மட்டும் எடுத்து லைட்டாக அதை குலுக்கி மட்டும் வச்சுருங்க. இப்போ அது இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து எப்படி ஊறுகாய் செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வெந்தயம் அதை வந்து வறுத்து எடுத்துக்கிறோம். அடுத்து பட்டை வத்தல், பத்து பட்டை வத்தல் கிட்ட அதையும் தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு அந்த சூட்டுலேயே பார்த்தீங்கன்னா நான் வந்து பெருங்காயத்தையும் வறுக்க போகிறேன். நல்லா ஒரு ஸ்பூன் கிட்ட பெருங்காயம் போட்டுக்கோங்க. பெருங்காயம் வந்து சூட்டுலேயே தான் நம்ம வறுத்து எடுக்கணும். இப்போ இது மூணையும் போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பட்டை வத்தல், வெந்தயம், பெருங்காயம் இது மூணையும் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஊறுகாய் செய்கிறப்ப ரெண்டு நாள் கழித்து தான் நம்ம ஊறுகாய் செய்யணும். ஏன்னா நம்ம நெல்லிக்காய் வந்து நல்லா ஊறணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். நல்லா மூணு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கிட்டேன் கொஞ்சமாக. கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம என்ன பண்ணுறோன்னா ஊற வச்ச நெல்லிக்காய் நல்லா ரெண்டு நாள் வந்து இந்த நெல்லிக்காய் வந்து உப்புலையே ஊறிடுச்சுங்க. ஊறிடுச்சு. இப்போ நம்ம டெய்லி மட்டும் எடுத்து எடுத்து குலுக்கி விட்டுக்கிட்டோம். இப்போ அந்த ரெண்டு நாள் ஊ ஊறின ஊறுகாயை வந்து நம்ம வந்து இந்த எண்ணெயில் போட்டுக்கிறோம். நல்லெண்ணெய், கடுகு, நெல்லிக்காய் இதை போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச மசாலா அதையும் போட்டுக்கிறோம். போட்டுட்டு கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சுட்டு இது நல்லா இந்த மசாலா மிக்ஸ் ஆகிற மாதிரி, இந்த நெல்லிக்காயில் மிக்ஸ் ஆகிற மாதிரி நீங்கள் வந்து இதை வந்து வதக்கி விடுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கிடச்சிடும். அந்த நெல்லிக்காய் மசாலா எல்லாம் ஊறி கிடச்சிரும். நம்ம நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி.